இன்னைக்கு செல்ஃபோனை எடுத்து ஒரு ரீல்ஸை தட்டி ஒன்று அப்படி பார்க்க ஆரம்பித்தா 2 மணி நேரம் முடிஞ்சிருது, கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள. ஆமே இல்லையா? சொல்லுங்கப்பா, ஃப்ரீயாக பேசுவோம், ஒன்றும் குழப்பம் இல்லை, யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஒரு ரீல்ஸ், ஒரு ஃபேஸ்புக், ஒரு இன்ஸ்டாகிராம், ஒன்றுமே இல்லையா யாருக்கும்? நீங்கள் நல்லவங்களா? தோதுரம், பிரைஸ் காட். ஒரு சின்ன காரியம் இந்த உலகம் கைக்குள்ள அடங்கி வந்துருச்சு இன்னைக்கு. இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வேற என்னெல்லாம் இருக்குப்பா. என்கிட்ட ஒரு யூத்து மினிஸ்ட்ரி பண்ணுற ஒரு பிரதர், ஒரு பாஸ்டர், யூத்துக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற பாஸ்டர், அவர் என்கிட்ட வந்து ஒரு நாள் பெங்களூரில் வச்சு நான் மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே என் கையை பிடிச்சி சொன்னார், அண்ணே உங்களுக்கு என்ன ஆப்பெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னாரு. எனக்கு ஃபேஸ்புக்கு, இந்த இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், வாட்ஸ்அப், டெலிகிராம் இதுதானே எல்லாம் இப்படி தானே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். ஒமேகலா என்னது தெரியுமா உங்களுக்கு?
ஸ்னாப் வச்சிருக்கிறாங்க.
ஸ்னாப்ஷாட்டா? அதான் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதா பாஸ்டர்? அது உங்களையே வெள்ளைக்கார மாதிரி காமிச்சிரும். சீரியஸா பாஸ்டர், ஒரு மீட்டிங்கில் என்னை ஃபோட்டோ எடுத்து 2 பேரும் செல்ஃபி எடுத்தோம். ஒரு பையன் எடுத்துட்டு போனான், பாஸ்டர் அப்படின்னா, டாய் வந்து வந்து திருப்பி ஒரு ஃபோட்டோ எடுக்க வந்தான். ஏற்கனவே எடுத்துட்டு இல்லை, எதுக்கு அப்படின்னு எடுத்த ஃபோட்டோ காட்டுட்டு காமிச்சான். டக்குன்னு என்னை காமிச்சான் பாஸ்டர். என்னவே என்னால் நம்ப முடியல பாஸ்டர், உங்கள் கலர்லாம் நான் அடிச்சிருவேன் அந்த அளவுக்கு பளீர்னு ரோஸ் கலரில் இருந்தேன் நான். சுண்டுனா ரத்தம் வந்துடும். ஏல நீங்கள் ஃபேஸ்புக்கில் அப்படி பார்த்து ஏமாந்துடாதீங்கள, இப்படி தான் பாதி பேர் ஏமாந்து போய். ஆமாம், நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் பாஸ்டர் இப்படி ஃபோட்டோவை பார்த்து கழுத கட்டினா அவ்வளோதான் கட்டுவேன்ட்டான், முடியாதுன்னு சொன்னோன்னே கழுத ஓடியே போயிட்டான். இன்னைக்கு சில குரூப் அப்படி தான் இருக்குது, கட்டினா அவனை தான் கட்டுவேன், கட்டுனா அவளை தான் கட்டுவேன். நாசமாக போகிறதுக்கு இப்போவே பத்திரம் எழுதி வாங்குறான்னு அர்த்தம். அது ஸ்னாப்ஷாட்டு இல்லை. அவர் என்கிட்ட சொன்னது OME ஒமேகல் ஏதோ சொன்னார். எனக்கு சம்திங் தம்பிக்கு தான் தெரியுமாம்மா? உங்களுக்கும் தெரியும், ஆனாலும் நீங்கள் தெரியாத மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இருப்பீங்கிறது எனக்கு நல்லா தெரியும், அது வேற விஷயம்.
அதில் என்னன்னா, அந்த ஆப்பில் என்னன்னா பாஸ்டர், அந்த ஆப்பில் வீடியோ கால் பாஸ்டர், வீடியோவில் பேசுவாங்களாம். எந்த நாட்டிலையும் எந்த நாட்டுக்காரங்க கூடயும் கனெக்ட் ஆகிக்கலாமா. அப்போது 18 years old மட்டும்தான் கனெக்ட் பண்ண முடியுமா பாஸ்டர், 18+. அது அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். அந்த யூத் மினிஸ்ட்ரி பண்ணுறவர் அதில் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி உள்ளே போய் செக் பண்ணி அதில் காஸ்பல் அடிச்சிருக்காரு அந்த பிள்ளைங்களுக்கு. அவ்வளோ தப்பு பண்ணுறாங்க பாஸ்டர். நீங்கள் என்ன கேட்டாலும், எந்த நாட்டில் உள்ள பிள்ளை என்ன கேட்டாலும் அந்த சைடில் உள்ள பையன் கேட்டால் தப்பு பண்ணுவாங்களாம் வீடியோவில். இப்படிப்பட்ட ஒரு ஆப்பு இன்றைக்கி அதுதான் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி அதை அது ஒரு வேலையாகவே உட்காந்து வாலிப பிள்ளைகள் உட்காந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியான தகவல் அவர் சொன்னார். எனக்கு பகீர்னு தூக்கி போட்டுருச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஒருவேளை வாலிப பிள்ளைங்க நீங்கள் அதில் இருந்தால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென்னு சொல்லுங்க. ஆமாம், தம்பிமா தங்கச்சிமார் கவனம். ஆமாம், நீங்கள் சில காரியம் யூடியூப்பில் இல்லைன்னா சில இன்டர்நெட்டில் வெப்பில் நீங்கள் போயிட்டு ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணலாம். ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணி யாருமே பார்க்காம இருக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் எங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொல்லி அதை பார்க்குறதுக்குன்னே ஒரு கூகுளில் ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் எதெல்லாம் போனீங்க, எந்த வெப்சைட்டுக்கெல்லாம் போனீங்க, எதெல்லாம் பார்த்தீங்க என்னென்னு பார்க்குறதுக்கு. அது நான் என் சர்ச்சில் என் பேரண்ட்ஸ்க்கு மட்டும் தனியாக சொல்லிக் கொடுக்குறேன் பாஸ்டர். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது, பேரண்ட்ஸை மட்டும் தனியாக கூப்பிட்டு அந்த மாதிரி உள்ளே போய் கூகுளில் போய் உங்கள் பிள்ளை செல்ஃபோனை செக் பண்ணி பார்க்குறதுக்கு எப்படி பார்க்கலாம், எப்படி ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம், டெலீட் பண்ணாலும் நீ போய் பார்க்கலாம் அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுத்துருவோமாம்மா? உங்கள் அம்மா பார்க்கலாம். அல்லேலூயா. தோத்திரம் தோத்திரம். கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன காரியம், ஒரு இன்டர்நெட்டோ ஒரு ஃபேஸ்புக்கோ ஒரு மீடியாவோ ஒரு சோசியல் மீடியாவோ கொஞ்சம் உள்ளே போனால் அது உங்களை இழுத்து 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 எவ்வளவோ நேரத்தை பிசாசு திருடி விடுகிறான். கொஞ்ச நேரத்துக்குள்ளே பல மணி நேரம். நீங்கள் not only youth, பெரியவங்களையும் அது உட்கார வைத்து விடுகிறது, பெரியவர்களையும் அது அடிமைப்படுத்தி விடுகிறது. ஆனால் இந்த யோவான் தம்மோடு கூட இருக்கவும், நீங்கள் பாருங்க வேதத்தில் யோவான் 13ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், யோவான் 21ஆம் அதிகாரமாக இருக்கட்டும், மார்பிலே சாய்ந்திருந்த யோவானை குறித்து வேதம் சொல்லுகிறது. பேதுரு சொல்லுகிறான், இவன் காரியம் என்ன என்று கேட்டபோது இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருந்த யோவானை பார்த்து இயேசு சொல்லுகிறான், நான் வருமளவும் இவன் உயிரோடு இருந்தா உனக்கென்ன ஓய், உன் சோழியப்பார் ஓய். அல்லேலூயா.
மார்பிலே சாய்ந்திருந்தவன். ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிற எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? நீங்க பெரிய காரியங்களை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணுங்கிறத விட அந்த பெரிய பொறுப்பை உங்கள் கையில கொடுக்கிறதற்கு முன்பாக நீங்களும் நானும் அவரோடு கூட இருக்கிறதான் ஆண்டவர் விரும்புகிறார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவீங்களா? Praise God. அப்ப ஜெபம் நான் யோசிச்சு பார்த்தேன். நீங்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 சுவிசேஷம் இருக்கு. யோவான் சுவிசேஷத்தை தனியா வச்சு பாருங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா 3 சுவிசேஷத்துல இல்லாத அநேக இயேசு தனியாய் போய் சந்தித்த மக்கள், நபர்கள் எல்லாமே அற்புதம் செய்ததெல்லாம் யோவான் சுவிசேஷத்துல மாத்திரம்தான் எழுதப்பட்டிருக்கும். பார்த்திருக்கீங்களா? சமாரியா ஸ்திரியை சந்திச்சார இயேசு தனியா, 3 சுவிசேஷத்துல இருக்காது. 38 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு மனுஷனை சுகப்படுத்தினாரே, 3 சுவிசேஷத்துல இருக்காது. 3 சுவிசேஷத்துல இருக்காது. நீங்க பாருங்க, யோவான் சுவிசேஷத்துல மட்டும்தான் இருக்கும். அந்தரங்கத்துல போய் நிக்கொதேமுவை சந்தித்தார் பாத்தீங்களா? நிக்கொதேமு சமைச்சாங்க இயேசுவை, அது 3 சுவிசேஷத்துல இருக்காது. பாருங்க, யோவான் சுவிசேஷத்துல தான் இருக்கும். இயேசு செய்த முதலாவது அற்புதத்தை பாருங்க, எங்க இருக்காது? 3 சுவிசேஷத்துல இருக்காது, யோவான் சுவிசேஷத்துல தான் இருக்கும். அல்லேலூயா. மேக்சிமம் இயேசு தனியா போன எல்லா இடங்களிலும் எதுல தான் எழுதப்பட்டிருக்கு? எப்படி? How is it possible? எல்லாம் தானேப்பா கூட இருந்தீங்க. மத்தேயு எழுதாதத, மார்க் எழுதாதத, லூக்காவாது சரிங்களா, அவர் கேட்டு கேட்டு எழுதினாரு. மத்தேயு எழுதாதத எப்படி யோவான் எழுதியிருப்பார்? இயேசு தனியா போன விஷயம். சமாரிய ஸ்திரியை இயேசு பார்த்து பேசும்போது எல்லா 12 சீஷரையும் அனுப்பி சாப்பாடு வாங்கிட்டு வாங்கப்பான்னு அனுப்பினவர் இவ கூட தனியா தானே உட்கார்ந்து பேசினார். ஆனா யோவான் எழுதியிருக்கிறாரு, 38 வருஷ பெரும்பாடுள்ள அந்த மனுஷன் அவன் பெதஸ்தா குளத்தண்டையில இருக்கும்போது சீஷர்கள் கிடையாது. பெதஸ்தா குளத்துக்கு பக்கத்துல தான் மரியாளுடைய அம்மா வீடு, அவனுடைய இயேசுடைய பாட்டி வீடு அது பக்கத்துல. அப்ப இயேசு பாட்டி வீட்டுக்கு போகும்போது சீஷர்களோடு போல தனியா தான் போனார். அங்க போய் அந்த அற்புதத்தை செய்யும் போது சீஷர்கள் இல்லை. ஆனா யோவான் அப்போஸ்தலன் எழுதியிருக்கிறாரே, எப்படி? How is it possible? Hallelujah. எப்படி? ஏன்னா யோவான் எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து இருப்பே. இதய தெய்வம் எனது இரக்கத்தின் சிகரம், பார்த்து பார்த்து ரசித்து ருசித்து பார்த்து.
பரவசம் அடைவே, பரவசம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.